அசுரனின் அகந்தைக்கு முடிவாய்க், பக்தனின் அழைப்புக்கு பதிலாய்க் தூணை பிளந்து வெளிப்பட்ட நரசிம்மரின் தெய்வீக வரலாறிது. முன்னொரு காலத்தில் அகண்ட அகங்காரத்தால் கண்மூடிய Hiranyakashipu காட்டின் நடுவில் கொடுங்காயும் வெயிலில் நிற்கும் பெரிய பாறையைப் போல அசையாமல் தவத்தில் அமர்ந்தான். தபசின் சூட்டால் காடு நடுங்கியது. ஆண்டுகள் ஓட எறும்புகள் கூட அவன் உடலை மூடின. ஆனாலும் அவன் அசையவில்லை. அவனின் தபஸ் ஒளி வானத்தில் கூட அலைபாய்ந்தது. அந்த நெடிய தவத்தினால் தங்க ஒளியில் பிரகாசித்து பிரம்மதேவர் அவன் முன்னே தோன்றினார். உன் வரம் கேட்டுக்கொள் என அருள் தந்தார். Hiranyakashipu பணிவாய் குனிந்தாலும் உள்ளத்தில் அகங்காரம் பெருகியது. காலையில், இரவில், வீட்டின் உள்ளே வெளியே, பூமி, ஆகாயம், பறவை, விலங்கு, தேவர், அசுரர், மனிதர் மற்றும் எந்த ஆயுதத்தாலும் மரணம் நேரக்கூடாது என்ற வரம் பெற்றான். பெற்ற வரத்தால் அவன் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவனை ஆணவம் சூழ கருங்கதிர் ஆற்றல் உருவானது. அதே சமயம் காட்டின் அமைதிக்குள்ளே ஒரு சிறு இளைஞன் பிரஹ்லாதன் கண்களை மூடி ஓம் நமோ நாராயணாய் என மனதார ஜபித்தான். அவனை திவ்யத்துவம் சூழ தங்க ஒளி பரவியது. காட்டின் ஆழத்திலும் ஒளி அவன் தியானத்தை தொடுகின்றது. ஆசிரியர்கள் கண்டித்தாலும் Vishnu வை வழிபடக்கூடாது என எச்சரித்தாலும் பிரஹ்லாதன் சிரித்தவாறு அமைதியாக இருந்தான். மற்ற குழந்தைகளுக்கு நாராயண கதைகளைச் சொல்வதில் அவனுக்கு பேரானந்தம். ஆனால் இது அவன் தந்தை Hiranyakashipu வை கொதிக்க வைத்தது. அரச சிம்மாசனத்தில் கர்ஜித்து, எங்கே உன் Vishnu என சினத்துடன் கத்தினான். பிரஹ்லாதனை தோளில் பிடித்து அழுத்தி பதிலு சொல் என விசாரித்தான். ஆனால் பிரஹ்லாதன் அமைதியாக தெய்வ ஒளியில் நின்று, அவர் எங்கும் உள்ளார் அப்பா என பதிலளித்தான். இந்த வார்த்தை Hiranyakashipu கோபத்தை தீயாக மாற்றியது. காவலர்களே, இவனை கொல்லுங்கள் என உத்தரவிட்டான். பிரஹ்லாதனை அடக்க பல கொடுமைகள் செய்தனர். கடலின் மத்தியில் வீசினார்கள். ஆனால் தங்க ஒளி கவசம் போல சூழ அவன் காக்கப்பட்டான். விஷப்பாம்புகளின் குகையில் வைத்தார்கள். பாம்புகள் அவனைத் தொடவே இல்லை. குன்றின் உச்சியில் இருந்து தள்ளினார்கள். காற்றே அவனை தாங்கியது. யானையை எதிராக அனுப்பினார்கள். யானை அவன் முன் அடங்கி நின்றது. தீக்குழியில் எரிக்க நிறுத்தினார்கள். அக்கினி மலர்களாக மாறியது. எவ்வளவு கொடுமை செய்தாலும் பிரஹ்லாதனின் உள்ளம் அசையவில்லை. என் நாராயணன் என்னை காப்பார் என நம்பிக்கை கொண்டிருந்தான். இதை தாங்க முடியாமல் Hiranyakashipu ஒரு நாள் பிரஹ்லாதனை அரண்மனையின் பெரிய தூண் முன் இழுத்து வந்தான். உன் Vishnu எங்கும் இருக்கிறாரே, இந்த தூணிலும் இருக்கிறாரா என கேலி செய்தான். பிரஹ்லாதன் உறுதியுடன், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், என் எம்பெருமான் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்றான். கோபத்தில் உக்கிரமான Hiranyakashipu தனது கதையால் தூணை முழு வலிமையுடன் அடித்தான். ஒரு கணம் நிசப்தம். அடுத்த கணம் தூண் அதிர ஆரம்பித்தது. தங்க ஒளி பிளவுகளிலிருந்து செழித்து வெளிநீங்கியது. தூண் வெடித்துச் சிதற அதிரும் ஒளி தூசியில் ஒரு பெரும் நிழல் உருவானது. அது மனித உடலும் சிங்க முகமும் கொண்ட நரசிம்மர். சிங்கத்தின் கர்ஜனை போல் வானம் அதிர்ந்தது. தீ போல ஜொலிக்கும் கண்களுடன் நரசிம்மர் முன்வந்தார். காவலர்கள் பயத்தில் பின்னோக்கி ஓடினார்கள். Hiranyakashipu வாளை தூக்கி அவரை நோக்கி பாய்ந்தான். ஆனால் நரசிம்மர் ஒரு நொடியில் தாக்குதலை தடுத்துவிட்டு அவனை தூக்கி தூணில் மோதினார். அரண்மனை அதிர்ந்தது. ஓட முயற்சிக்க நரசிம்மன் அவனை பிடித்து அரண்மனை வாசலுக்கு இழுத்துச் சென்றார். அந்நேரம் மாலை நேரம். அது பகலும் அல்ல, இரவும் அல்ல. இடம் வாசல் உள் அல்ல, புறமும் அல்ல. தன் மடியில் நிலம் அல்ல, ஆகாயமும் அல்ல. இந்த நொடியில் நரசிம்மர் உலகத்தின் தர்மத்தை நிலைநிறுத்தினார். தனது தெய்வீக சக்தியில் Hiranyakashipu வை மடியில் வைத்து அசுரனின் அகங்காரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். தன்னுடைய கோப ஜுவாலைகளில் அசுரனை அழித்து குடலை மாலையாக அணிந்து அருள்மிகு ருத்ர நரசிம்மராக நிற்கின்றார். நரசிம்மரின் கோபம் உலகையே எரிக்கக்கூடியது. அவர் கர்ஜனையில் வானம் சிதறியது. அப்போது சிறு பிரஹ்லாதன் மெல்ல முன்னே வந்தான். கைகூப்பி பக்தி மனத்தால் நரசிம்மரை நோக்கினான். ஓம் நமோ நாராயணாய என ஜபிக்க தங்க ஒளி பரவ நரசிம்மர் கோபம் மெதுவாக சாந்தமடைந்தது. நரசிம்மரின் முகம் மெலிதாக அன்பில் ஒளிர்ந்தது. பிரஹ்லாதனை நேசத்துடன் நோக்கினார். அருள் பொங்க நரசிம்மர் பிரஹ்லாதனின் தலையில் கரம் வைத்து ஆசீர்வதித்தார். பாம்பின் சிம்மாசனத்தில் அமர்ந்து மடியில் பிரஹ்லாதனை வைத்து அருள் கொடுத்தார். மக்கள் அனைவரும் பணிந்து தரிசனம் செய்தனர். நரசிம்மர் அன்போடு அனைவருக்கும் ஆசிகள் வழங்கினார். கோவில் மணிகள் ஒலித்து தெய்வ ஒளியில் அரண்மனை ஜொலித்தது. பக்தனை காக்க அவதரித்த நரசிம்மர், அருளால் நிறைந்த பிரஹ்லாதன், இவர்களின் தெய்வீக வரலாறு எந்நாளும் நம்மை காத்திடட்டும். ஜெய் நரசிம்மா. மேலும் இது போன்ற தெய்வீக வரலாறை தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் நரசிம்மா.